தித்வா புயலால் இலங்கையில் 25,000 வீடுகள் அழிக்கப்பட்டன, தித்வா புயலுக்கு இந்தியாவும் ஜப்பானும் இலங்கைக்கு உதவுகின்றன, மலைச்சரிவுகளின் நிலைத்தன்மையை தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பு கண்காணித்து வருகிறது, புயலின் பின் விளைவுகளை சமாளிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சனிக்கிழமை அவசரகால நிலையை அறிவித்து சர்வதேச உதவிக்கு வேண்டுகோள் விடுத்தார், மீட்புப் பணிகளை மேற்கொள்ள நிவாரணப் பொருட்களையும் பணியாளர்களுடன் 2 ஹெலிகாப்டர்களையும் அனுப்பிய முதல் நாடு INDIA, மேலும் 2 ஹெலிகாப்டர்கள் சேரவிருந்தன என்று அதிகாரிகள் தெரிவித்தனர், உடனடி தேவைகளை மதிப்பிடுவதற்கு japan ஒரு குழுவை அனுப்புவதாகவும் மேலும் உதவி செய்வதாகவும் உறுதியளித்தது, தீவிர வானிலை அமைப்பு 25,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகளை அழித்துவிட்டது மற்றும் 147,000 மக்களை அரசு நடத்தும் தற்காலிக தங்குமிடங்களுக்கு அனுப்பியுள்ளது, INDIA மற்றும் இலங்கையில் டிட்வா சூறாவளி தாக்கத்தின் முழு வீடியோவையும் விளக்கத்தில் பார்க்கவும். மேலும் நடப்பு நிகழ்வுகள் மற்றும் பல்வேறு தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.